அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க ஈஸ்ட் ஹாம் லக்ஷ்மி jewellers.
வணக்கம், இது ராஜ்யம். கிறிஸ்துமஸ் தினமான நேற்றைய தினம் சர்வதேச அரங்கில் மிக மோசமான நாளாக பதிவாகியுள்ளது. 38 பேரை காவு கொண்ட ஒரு விமான விபத்து பதிவாகியுள்ளது. தரைவழி பயணத்தில் ஏற்பட்டுள்ள அச்சத்தை தவிர வான்வழி பயணத்தில் தான் அதிகளவு பயத்தையும் திக் திக் நிமிடங்களையும் உண்டாக்குகின்றது. கஜகஸ்தான் விமான விபத்தில் 31 பேர் உயிர் தப்பியுள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்தனர். கஜகஸ்தானில் 69 பேருடன் பயணித்துக் கொண்டிருந்த பயணிகள் விமானம் விழுந்து நொறுங்கி விபத்து நிகழ்ந்தது. இதில் 38 பேர் உயிரிழந்துள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்தனர். அயர்பயான் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானம் அகாட்டு நகரில் அவசரமாக தரையிறங்க முற்பட்ட வேளை தீப்பிடித்தது. ரஷ்யாவிற்கு பயணித்துக் கொண்டிருந்த விமானம் பனி காரணமாக திருப்பிவிடப்பட்ட வேளையே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. 25 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் 22 பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் முதற்கட்ட தகவல்கள் தெரிவிப்பதாக கஜகஸ்தானின் அவசரகால அமைச்சகம் தெரிவித்தது. அயர்பயான் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தால் இயக்கப்படும் இந்த விமானம் அக்டாவ் நகருக்கு அருகே தீப்பிடித்தது. விமானம் விபத்துக்குள்ளாவதற்கான காரணம் இதுவரை தெரியவில்லை. அயர்பயான் ஏர்லைன்ஸில் இந்த விபத்து விமானமானது அயர்பயான் தலைநகர் பாகுவில் இருந்து ரஷ்யாவின் ட்ரோக்னி நகருக்கு சென்று கொண்டிருந்தது. பனிமூட்டம் காரணமாக அது பாதை மாறியிருப்பதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான வெளியான காணொலி ஒன்றில் அந்த விமானம் லேண்டிங் கியர் கீழே உள்ளபடி அதிவேகமாக தரையிறங்க முயன்றதை காண முடிகிறது. ரஷ்ய செய்தி ஊடகங்களில் வெளியான இந்த காணொலியை சர்வதேச ஊடகமான ராய்டர்ஸ் செய்தி முகாமை சரிபார்த்து உறுதி செய்துள்ளது. தரையிறங்க முயற்சி செய்கின்றமை போல் தோன்றிய சில நொடிகளில் விமானம் வெடித்து ஒரு பெரிய தீப்பிழம்பு உண்டான காட்சிகள் மற்றும் அவசர கால சேவைகள் துறையினர் தீயை அணைப்பது மற்றும் விமான இடிபாடுகளிலிருந்து மக்களை மீட்பது ஆகியவை அடங்கிய உறுதிப்படுத்தப்படாத காணொலிகளும் வெளியாகியுள்ளது. இந்த எம்பயர் 190 ரக விமானத்தில் 62 பயணிகளுக்கும் 5 பயணிகளும் இருந்ததாக அயர்பயான் போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்தது. விமானத்தில் இருந்த பயணிகளில் பெரும்பாலானவர்கள் அயர்பயான் நாட்டைச் சேர்ந்தவர்கள். ரஷ்யா, கஜகஸ்தான் மற்றும் கிர்கிஸ்தான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சில பயணிகளும் அதிலிருந்தனர்.
அக்டாவ் நகரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் விமானத்தை அவசரமாக தரையிறக்க முயன்றதாக அயர்பயானின் விமான சேவை நிறுவனம் கூறியது. அயர்பயான் தலைநகர் பாகுவில் இருந்து புதன்கிழமை இந்திய நேரப்படி காலை 9:25 மணிக்கு புறப்பட்ட அந்த விமானம் இந்திய நேரப்படி காலை 11:58 மணியளவில் விபத்துக்குள்ளானதாக விமான சேவைகளை பின்தொடரும் ஃபிளைட் டேரர் 24 தளம் காட்டுகிறது. இந்த விமானம் விபத்துக்குள்ளாகுவதற்கு முன்பாக பறவை கூட்டத்தில் மீது மோதியதாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இந்த தகவல் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்ற விடயத்தையும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விபத்துக்கான காரணத்தை அறிய கஜகஸ்தான், அஜர்பையான் ஆகிய இரு நாடுகளுமே விசாரணைகளுக்கு உத்தரவிட்டுள்ளன. விபத்து குறித்து அறிந்ததும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உதவ எல்லா வகையிலும் தயாராக இருந்ததாக எம்போயர் விமான தயாரிப்பு நிறுவனம் சர்வதேச ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சிரியாவின் ஹமா நகரத்துக்கு அருகில் கிறிஸ்துமஸ் மரம் எரிக்கப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து அந்த பகுதியில் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. மத்திய சிரியாவில் கிறிஸ்தவர்கள் அதிகமாக வசிக்கும் சுகைலாபியா என்ற நகரத்தில் கிறிஸ்துமஸ் மரத்துக்கு நபர்கள் சிலர் தீயூட்டுவதை காண்பிக்கும் காணொலிகள் வெளியாகியுள்ளன. வெளிநாட்டைச் சேர்ந்த கிளர்ச்சியாளர்கள் சிலர் இதை செய்திருக்கிறார்கள். அதில் கைது செய்யப்பட்டனர் என பிரதான கிளர்ச்சி குழு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஆயிரக்கணக்கானவர்கள் அந்த பகுதியில் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டார்கள். புதிய இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் மத சிறுபான்மையினத்தவர்களை பாதுகாக்க வேண்டும் என அவர்கள் வேண்டுகோள் விடுத்தனர். தலைநகர் டமஸ்காவில் உள்ள பப் மடூமாவில் சிலுவையையும் சிறிய கொடியையும் ஏந்தியபடி பலர் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டனர். சிலுவைக்காக எங்கள் ஆன்மாக்களை தியாகம் செய்வோம் என அவர்கள் தெரிவித்தார்கள். நாங்கள் இதுவரை கிறிஸ்தவ மதத்தினை பின்பற்றியது போன்று தொடர்ந்தும் அதனை பின்பற்றுவதற்கு அனுமதிக்காவிட்டால் அந்த பின்னர் நாங்கள் இந்த நாட்டுக்கு தேவையில்லாதவர்கள் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஜார்ஜ் என்பவர் தெரிவித்தார். சிரியாவில் பல்வேறு இனத்தவர்களும் மத பிரிவினரும் வசித்து வந்த அந்த இடத்தில் சுட்டிக்காட்டியிருந்தது. இந்த விடயத்துக்கு மத்தியில் சர்வதேச விண்வெளி மையத்தில் சுனிதா வில்லியம்ஸ் அவரது குழுவினர் கிறிஸ்துமஸ் கொண்டாடிய காணொளி நாசா வெளியிட்டது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 6 மாதங்களுக்கு மேல் தங்கியுள்ள இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் அவரது குழுவினர் பூமியில் இருக்கும் மக்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்ததை செய்தியை தெரிவித்திருந்தார்கள். விண்வெளியில் கிறிஸ்துமஸ் கொண்டாடும் காணொலி பதிவு செய்திருக்கிறது. நாசா அதை வெளியிட்டிருக்கிறது. அந்த காணொலியில் பூமியில் உள்ள அனைவருக்கும் சர்வதேச விண்வெளி வீரர்களின் எங்களின் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு வரவேற்கின்றோம். கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். நாங்கள் 7 பேரும் இங்கே இருக்கிறோம். நாங்கள் ஒன்றாக இணைந்து கிறிஸ்துமஸ் கொண்டாட உள்ளோம். அந்த காணொலி கூறப்பட்டிருக்குது. மறுபக்கத்தில் சிரியாவில் பதவியிலிருந்து அகற்றப்பட்ட பார்ஸ் அல் அசாத் விசுவாசமான படையினர் மேற்கொண்ட அந்த தாக்குதலில் உள்துறை அமைச்சைச் சேர்ந்த 14 இராணுவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சிரியாவின் மேற்கில் உள்ள மத்திய தரை கடல் நகராக டுர்டூஸில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கு. தலைநகரில் உள்ள மிக மோசமான சைடான்சியா சிறைச்சாலை தொடர்பில் அதிகாரி ஒருவரை உள்துறை அமைச்சை தொடர்ந்த படையினர் கைது செய்ய முயன்ற வேளை அவர் மீது தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலை மேற்கொண்ட குழுவைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்திருக்கிறார்கள். பின்னர் அந்த பகுதிக்கு மேலதிக படையினர் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அந்த சிரியாவின் மனித உரிமை நிலவரங்களை கண்காணிக்கும் அமைப்பு தெரிவித்திருக்கு. 2 வாரங்களுக்கு கிளர்ச்சி குழுவின் அதிரடி இராணுவ நடவடிக்கை காரணமாக பஷார் அல் அசாத் சிரியாவிலிருந்து ரஷ்யாவிற்கு தப்பியோடியிருக்கிறார்கள். மறுபக்கத்தில் உக்ரைன் மக்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது ரஷ்யாவில் உக்ரைனின் வலுசக்தி கட்டமைப்பினை இலக்கு வைத்து தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் எரிசக்தி கட்டமைப்பினை இலக்கு வைத்து பாரிய வலுசக்தி தாக்குதலை மேற்கொண்டிருக்கு. கார்கிவ் நகரத்தின் மீது கடும் தாக்குதல் இடம்பெறுவதாக அதன் மேஜர் தெரிவித்தார். ட்ரோன் தாக்குதல்கள் குறித்த எச்சரிக்கையை தொடர்ந்து மக்கள் மெட்ரோ புகையிரத நிலையங்களில் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். தலைநகர் உட்பட பல பகுதிகளில் வலுசக்தி மட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. கிறிஸ்துமஸ் தினத்தன்று அதிகாலை ரஷ்யா உக்ரைன் இருளில் மூழ்கடிக்க முயற்சிக்கின்றது என சர்வதேச ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டிருக்கு. மற்றும் ஒரு ராஜ்யத்தில் சந்திப்போம். வணக்கம்.